அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா உப்பு உருண்டை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ரெண்டு கப்பு அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அந்த பச்சரிசி மாவு நல்லா கொர கொரப்பாக உள்ள பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு கால் கப் அளவு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்டா அது கொர கொரப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் சா அந்த மாவை வந்து சாஃப்ட் ஆக்கிறதுக்கு நான் புட்டு பதத்தில் வந்து கொஞ்சம் பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த மாவை இப்போ வந்து ஒரு புட்டு மாவு பதத்தில் வந்துடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு சைடு வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு, சாஃப்ட் ஆகிடுச்சு. நல்லா சாப் பண்ண ஆனியன் வந்து அரை கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் கருவேப்பிலைக்கு வந்து சாப் பண்ணி போட்டுக்கலாம். அதில் இதில் வந்து தேங்காய் தான் ஹைலைட்டு. ஒரு கப் அளவு திருவண தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் மிக்சியில் கூட நீங்கள் பிளெண்ட் பண்ணி போட்டுக்கலாம் கொர கொரப்பாக. அது நிறையா தேங்காய் போட்டால் தான் அதோடய டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காவும் ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஹாஃப் டீஸ்பூன் அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகத்தூள் தான். அது வந்து ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவு நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா அதில் மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா கையாலே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம செப்ரேட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் கொஞ்சம் காரம் கொஞ்சம் செஞ்சுக்கலாம். பசங்கள்லாம் காரம் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பசங்களுக்காக ஸ்வீட் கொஞ்சம் செஞ்சுக்கலாம். இதில் வந்து ஹாஃபாக பிரித்தாச்சு. இப்போ வந்து காரத்தில் வந்து ஒரு கால் டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் அது சாஃப்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா உருண்டை பி பிடிக்கிற பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நிறையா தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க, அப்போனா உருண்டை பிடிக்க வராது. ஒரு கால் கப் அளவு மட்டும் போதும். இப்போ பால் ஷேப்பில் உருண்டை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி அது ஒரு சைடு வச்சுக்கலாம். இப்போ வந்து இன்னொரு பாதி பிரித்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இப்போ சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நிறையவும் சுகர் ஆட் பண்ணாதீங்க, ஏன்டா இலவிடும். நான் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாவு வந்து ஒரு கப் அளவு இருக்கும். அதுக்கு த்ரீ டேபிள் ஸ்பூன் போதுமானது. உங்கள் சுகர் லெவலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் எந்த தண்ணியும் ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா சுகரே மெல்ட் ஆகி அது கிரீஸி மாதிரி வந்துடும். அதனால் இதில் தண்ணி ஆட் பண்ண வேணாம், சுகர் மட்டும் போதும். இதில் வந்து பால் ஷேப்பில் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி பிடிச்சிக்கோங்க. பால் ஷேப்பில் பிடிச்சி இதை ஒரு சைடு வச்சிடலாம்.
நான் இட்லி பாத்திரத்தை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நீங்கள் துணி போட்டு கூட இந்த உருண்டையை வைக்கலாம். நான் இன்றைக்கி துணி போடாமல் தான் வச்சுருக்கேன், ஒட்டாமல் தான் வந்துச்சு. நீங்கள் ஒட்டுன்னு நினச்சிங்கன்னா துணி போட்டு வைக்கலாம். ஒரு சைடு கார உருண்டையும் ஒரு சைடு ஸ்வீட்டும் நான் வைக்கிறேன். இப்போது டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. குக் ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். ஒரு டூத் பிக் எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ணி பாருங்கள். அது ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு, பர்ஃபெக்டாக குக் ஆகிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கமெண்ட் பண்ணுங்கள்.
பாய்.